வணக்கம்.
வணக்கம்.
டிவிகேவோட பூத் கமிட்டி மீட்டிங் நடக்க போது அதுக்கான வேலைகள் எல்லாம் முழு வீச்சில் செஞ்சிட்டு இருக்காங்க. தவேகாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல அவங்க அடியெடுத்து வைத்த நாள்ல இருந்து விஜய் எப்போ வருவாரு, விஜய் எப்போ வருவாரு அப்படிங்கிற கேள்விகள் மட்டுமே தான் ரிப்பீட்டடா இருக்கு. அந்த வகையில இப்போ அவரு இவ்வளவு நாள் நடந்த நிகழ்ச்சிகள்லாம் பெரும்பாலும் சென்னை அல்லது விழுப்புரம், இந்த சென்னையை ஒட்டி தான் பெரும்பாலும் இருந்துச்சு. முதல் முறையா கொங்கு மண்டலத்துக்குள்ள ஒரு அரசியல் தலைவரா விஜய் போக போறாரு. இந்த பூத் கமிட்டி மாநாடு எப்படி இருக்க போகிறது, இது அரசியல் களத்துல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க பாக்குறீங்க?
இது உண்மையிலே பெரிய விஷயம். பூத் கமிட்டி, பூத் மெம்பர்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய கட்சிகளுக்கு மட்டும் தான் இருக்கும், சின்ன கட்சிங்களுக்கு இருக்காது அப்படின்னு புதுசாக நேற்று வந்த கட்சிக்கு ஒரு பூத் கமிட்டி மாநாடு நடத்துகிற அளவுக்கு செல்வாக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா அது பெரிய விஷயம். கண்டிப்பாக அந்த பார்ட்டி கேடர்ஸ் வந்து அந்த அளவுக்கு உழைக்கிறாங்கன்றது தெரியுது. இதுலேருந்து நமக்கு கிடைச்ச தகவல் வரைக்கும் இது அஞ்சு மண்டலமாக நடத்த போறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது மொதல் கட்டமாக வந்து இருபத்தி மூணு மாவட்டங்கள் அவங்களோட மாவட்டங்கள் பேஸ் பண்ணி கொங்கு மண்டலத்தில் நடத்துறாங்க அப்படின்ட்டு அது ரெண்டு நாள் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சாட்டர்டே சண்டே நடக்குது. இதுல ஃபர்ஸ்ட் விஜய் கலந்துக்காத மாதிரி தான் இருந்தது. இப்போ ரீசெண்டாக இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அவர் கலந்துக்கிறாருன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஒரு சில பேக் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி அது திருவிழா மாதிரி கொண்டாட போறாங்க, அவர் ஏர்போர்ட்லேருந்து வரதுலேருந்தே அதை வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி மக்கள் நல அந்த வேவை கொண்டு வரணும்னு பாக்குறாங்கன்ட்டு அந்த மீட்டிங்குள்ள, அது க்ளோஸ்டு மீட்டிங் தான், என்ன மாதிரி விஷயங்கள் பகிரப்படும், அந்த பசங்களுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ இருபத்தி மூணு மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொகுதியோ ரெண்டு தொகுதியோ இருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும். அந்த தொகுதிகளில் இருக்கிற பூத், எல்லா பூத்லேருந்தும் வாலண்டியர்ஸ் இருக்காங்க அப்படின்றது முக்கியமான விஷயம். அதை சரி பார்க்கறது, அதை கரெக்டாக இருக்காங்களான்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு அதை வந்து நேரடியாக கிட்டேருந்து பார்க்குறாரு. அது இவ்வளோ இடத்துல அந்த கொங்கு மண்டலத்தை இவங்க பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஒரு எலெக்ஷன் நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னா இங்கே உள்ள போலிங் ஸ்டேஷன்ல வந்து வெறும் திமுக காரங்க அதிமுக காரங்க இல்லாம கூட மூணாவதா thamizhaga vetri kazhagam சேர்ந்தவங்களும் இருக்க போறாங்கிறது ஒரு பெரிய சேஞ்ச். இத்தனை நாளா பாலிடிக்ஸ்ல வந்து அவங்க தான் அந்த பூத்தை ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த பசங்க வராங்க. பொதுவா பூத் கமிட்டியில வந்து அது தடவி கொடுத்து போற மாதிரி தான் அங்க இருக்க லோக்கல் இருக்கவங்க பண்ணுவாங்க. இந்த பசங்க என்ன பண்ண போறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். யூஸ்வலா அவ்வளவு சீக்கிரம் அடிப்படிஞ்சு போயிட போறது கிடையாது, சண்டை போடுவாங்க. கள்ள ஓட்டு விஷயங்கள்லாம் எப்படிலாம் எதிர்க்க போறாங்கன்னு நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது அந்த பூத் மெம்பர்ஸ் அவங்க இருக்கிற ஆயிரம் மக்கள், அந்த பூத்துல இருக்க ஆயிரம் மக்களை எந்த அளவுக்கு நேரடியா போய் சந்திச்சு அவங்களுக்குள்ள இருக்கிற இன்ட்ராக்ஷன் உருவாக போதும், அதை பேஸ் பண்ணி தான் இந்த வெற்றியும் தோல்வியுமே முடியும். அதை நம்ம காத்திருந்து பார்ப்போம்.
கொங்கு மண்டலம் அப்படின்றது தமிழ்நாடு அரசியல்ல அதுக்கு ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு. திமுக கடந்த முறை ஆட்சிக்கு வந்திருந்தாலும் அவங்களால கொங்கு மண்டலத்துல பெரிய வெற்றிகளை பதிவு பண்ண முடியல. சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு தோல்வி இருந்தாலும் கொங்கு மண்டலம் மட்டும் பெரிய அளவுக்கு கை கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அதுக்கு திமுகவும் இந்த முறை இல்ல பாராளுமன்ற தேர்தலில் கம்பேக் கொடுத்தாலும் சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது நம்ம அந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றியை பெறணும் அப்படிங்கிறதுக்காக பல முனைப்பை காட்டுறாங்க.
ம். ம்.
செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்கள் அவங்களுக்கு அங்க இருக்காங்க.
ம்.
அதே நேரத்துல பாஜக தமிழ்நாட்டுல வலுவா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா அதுவும் கொங்கு மண்டலம் தான். சோ இத்தனை வகைகள்ல பார்க்கும்போதும் அந்த கொங்கு பகுதிக்கு ஒரு பெரிய ப்ராமினன்ஸ் இருக்கு.
ம்.
விஜய் வந்து முதல் முறையா சென்னை அல்லது விழுப்புரம் இந்த இடத்துல இருந்து இன்னொரு ஜோனுக்கு போறதும் இங்கதான் போறாரு. இவருடைய வருகை அந்த பகுதியில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா திமுக மாதிரி ஒரு ஆளுங்கட்சிக்கே கொங்கு மண்டலத்துக்குள்ள ஒரு சேலஞ்ச் இருக்கும்போது புதியவராக உள்ள வரக்கூடிய விஜய் தவெக வந்து அந்த ரீஜன்ல எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
ம். இது ஆக்சுவலாக கொங்கு மண்டலத்துல ரொம்ப ரொம்ப சாதாரணமா நம்ம நகர்ந்து போயிட முடியாத ஒரு மண்டலம். ஏன் அப்படின்னா இங்க சென்னை நம்ம எப்படி டிஎம்கேயோட கோட்டைன்னு சொல்றோமோ அதே மாதிரி ஈஸ்ட் வந்து டிஎம்கேயோட பவர்ஃபுல் கேட்ட இது இருக்கு. ஆனா வெஸ்ட்டும் சவுத்தும் வந்து ஏடிஎம்கேயோட தான் இருந்தது எப்பவுமே அப்படிதான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிஜேபி வந்து அந்த ஜோனை வந்து கால விடைச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட கோயம்புத்தூரும் கன்னியாகுமரியும் இருந்தது. இப்போ அதை தாண்டி அந்த மண்டலமாவே அவங்களோட ஆதிக்கம் வந்து செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு இடம் கொடுத்தவங்க இவங்க ரெண்டு பேரு தான், வேற யாரும் மூணாவதாலாம் வந்து யாரும் இடம் கொடுக்கல. ஆனா விஜய் இது எதுவுமே இல்லாம யார் கூடயுமே இல்லாம அந்த அங்க இருக்கிற பசங்களை நம்பி தான் போறாரு. அங்க கொங்கு மண்டலத்துல வந்து ஆஹ், என்னதான் வந்து படிச்சவங்க நிறைய இருந்தாலும் ஆஹ், தொழில் முனைவர்கள் நிறைய இருந்தாலும் அதே அதுக்கு ஈக்குவலா வந்து லேபர்ஸும் இருக்காங்க. இதுல எந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து விஜய் அட்ராக்ட் பண்ண போறான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆஹ் அதிமுக அதுக்கு அங்க ஜெயிக்குதுன்னா அங்க கூடியிருக்க ஆதிக்க ஜாதிகளுடைய பவர்ல இருக்கவங்க தான் வந்து அங்க இருக்காங்க. ஸோ அதை நேச்சுரலாவே அது அங்க அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. இப்போ விஜய்க்கு வந்து அந்த ஜாதி அடிப்படையில அவருக்கு அந்த ஃபேவரபிள் ஃபேவரசம் இருக்கா இல்ல விஜய்ன்ற ஒரு ஃபேவரசம் இருக்கான்றது தான் முக்கியம். எனக்கு தெரிஞ்சு விஜய்ன்ற ஃபேவரசம் அங்க தலை தூக்க ஆரம்பிக்கும். இப்போ என்னன்னா வந்து நமக்கு இந்தியால நம்ம நம்ம வந்து எங்க யங்கஸ்ட் கண்ட்ரி நம்ம சொன்னாலும் தமிழ்நாட்டுல இருக்க யங்ஸ்டர்ஸோட பா இது குறைஞ்சிட்டே வருது ரேஷியோ. அதாவது என்னன்னா இன்னைக்கு thirty years thirty to forty years இருக்க பாப்புலேஷன் அதிகம். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் விட தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் இருக்க பாப்புலேஷன் அதிகம் தமிழ்நாட்டில். Because we are getting old older. அது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இருந்தாலும் விஜயோட ஃபேன் பேஸ்ல அவங்களும் இருக்கிறாங்க, இந்த thirty thirty five years forty years இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மேஜர் பாப்புலேஷனை வந்து அவர் வந்து அவரோட கரிஷ்மா மூலியமா அட்ராக்ட் பண்ண முடியுற முடியுன்றனால அதை தாண்டி இப்போ அவர் எடுக்கிற மூவ்ஸ், இப்போ நம்ம நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி சென்னையை தாண்டி அவர் எங்கேயும் போகாதப்போ இப்போ வந்து ஒரு இடம் போறாரு அப்படின்னா அதுவும் முத இடமே கொங்கா இருக்கும்போது it has a significant role. இது கொங்கு முன்னாடியே சொல்லுவாங்க, அப்பெல்லாம் சினிமா பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கும் போது பெரிய கூட்டம் வரும், அந்த விஷயம் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல நிறைய கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்த ரெண்டு நாள் எப்படி கோயம்புத்தூர் ஸ்தம்பிக்க போகுன்றதை பேஸ் பண்ணி தான் வந்து அவரோட ஸ்ட்ரென்த் அங்க எப்படி இருக்குன்ட்டு மக்கள் ப புரிஞ்சுப்பாங்க. அது இன் ரிட்டர்ன் எலெக்ஷன்ல அது ரிட்டர்ன் காட்டும். ஏன்னா வந்து அந்த கூட்டம் வந்து எலெக்ஷனுக்கு வந்த கூட்டம், ஒரு தேர்தல் பணிக்காக ஒரு தலைவர் வராரு, அவர் வந்து ஒரு ஷூட்டிங்காக வரல. அந்த அப்போ வந்து அவருக்கு என்ன கூட்டம் இருக்கு, என்ன ஆதரவு இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில என்ன எப்படி எல்லா சேனலும் அங்க இருப்பாங்க, பேச்சு போடுவாங்க, நமக்கு அந்த வேவ் லென்த் என்னன்றது தெரியும். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாப்புலேஷன் அவரால் அங்கிருந்து பிரிக்க முடியும், ஏடிஎம்கே கிட்ட இருந்தோ இல்லை அங்கே பிஜேபி கிட்ட இருந்தோ பிரிக்க முடியும் ஓட்டை அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை.
பொதுவாக நம்ம எப்பவுமே நம்மளை ஒரு ரீஸ்ட்ரக்சர் பண்ணும்போதோ இல்லை நம்மளை எந்த விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் போடுறோம் அப்படின்னா எதுல நம்ம ரொம்ப பலவீனமா இருக்கோமோ அதுலதான் முதல்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்.
ம் ம் ம்
நல்ல ஸ்ட்ரென்த்தா இருக்கிறத கடைசியில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ தாவேக்காவுக்கு இப்போதைக்கு ஒரு அனாலிட்டிக்கலா பார்க்கும்போது கொங்கு பகுதி அப்படிங்கிறது மற்ற இடங்களை விட வீக்கரா இருக்கா?
இல்ல, நான் அப்படி பார்க்கல. நான் அது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது எல்லா இடத்துல இருக்க பூத் மெம்பர்ஸும் வந்து பெர்ஃபெக்டா இருக்கிறாங்க, லிஸ்ட் பெர்ஃபெக்டா கிளியரா இருக்குன்றனால தான் அது முதல்ல அங்க போடுறாங்க. கிளியர் ஆகாததான் கடைசியா நடக்கும். ஏன்னா வந்து இவங்களோட முன்னாடி மாவட்ட செயலாளர் போஸ்டிங் போடுறப்ப கவனிச்சோம், ஃபர்ஸ்ட் இருந்த பட்டியல் எவ்வளவு வேக வேகமா வந்தது, இந்த பத்தொன்பது பேர் பத்தொன்பது பேரா ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளவு வேக வேகமா வந்தது, கடைசி பட்டியல் எவ்வளவு லேட்டா வந்தது, அந்த வெரிஃபிகேஷன் டைம், அந்த இது பண்ண டைம். ஸோ அவங்க ஸ்ட்ராங்கா இருக்க இடத்த தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றாங்க. இது அவங்க ஸ்ட்ராங்கான பகுதி அப்படின்றது கிளியரா தெரியுது.
ஓகே, இப்போ கொங்கு மண்டலம் நம்ம பேசிட்டு இருக்கிற இதே நேரத்துல திமுகவுக்கும் கொங்கு மண்டலத்துல இப்போ புது நெருக்கடி உருவாக போகுதுன்னு சொல்றாங்க.
ஆ
காரணம் வந்து அமலாக்கத்துறையினுடைய வழக்கு, செந்தில் பாலாஜி தொடர்பான அந்த வழக்குல நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள், அதனால அவர் அமைச்சராக தொடர்வாரா அப்படிங்கிறதுலே ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ம் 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 ம்
திமுக இதை எப்படி கையாள போகுது அப்படிங்கிறதும் விவாதிக்கப்படுது. உங்களுடைய பார்வையில இந்த அமைச்சரவை மாற்றம் வரப்போறதா சொல்றாங்க இல்லையா, அதுல செந்தில் பாலாஜியினுடைய பெயரெல்லாம் அடிபடுதுன்னு சொல்றாங்க, எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ம் இல்ல, திமுக இது வந்து ஒரு உண்மையிலே டெஸ்டிங் டைம். ஒரு ஒரே நாள்ல நாலு விதமா நாலு விதமான கேஸ்க்கான விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்கு. அது அவங்க அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. தூங்கிட்டு இருந்ததெல்லாம் கேஸ்லாம் கூட எழுப்பி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செந்தில் பாலாஜி விஷயம் வந்து டாக்ல இருக்கு, நமக்கு தெரியுது. அதை ஃபர்ஸ்ட் கவர் பண்ணுவோம். மிச்ச விஷயங்களும் இருக்கு, அதை நம்ம லேட்டரா வருவோம். இப்போ செந்தில் பாலாஜி அவர் இது பாத்தீங்கன்னா கோர்ட் தெளிவா சொல்லியிருக்கு, இன்னும் ரெண்டு நாள் டைம், நாலு நாள் டைம் அப்படின்னு சொல்லும் போது சொன்னது, நீங்க மினிஸ்டரா இருக்க விரும்புறீங்களா இல்ல ஜெயில இருக்க விரும்புறீங்களான்றதான் கேள்வி. அவரு எனக்கு தெரிஞ்சு ஜெயிலுக்கு போக விரும்ப மாட்டார். எம்எல்ஏவா இருந்துட்டு கட்சியில ஏதாவது முக்கியமான பொசிஷனுக்கு மூவ் ஆகிறதுக்கு கட்சியில அவர் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு பார்ப்பாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, டிஎம்கேவுக்கு வந்து செந்தில் பாலாஜி விடுறதுக்கு தயாரா இல்லை. இப்ப அவர் செந்தில் பாலாஜி மேல கே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம போயிட்டாங்கன்னா பிஜேபி அவரை தூக்கிடும்ன்ற பயம் டிஎம்கேக்கு இருக்கு. இதுல என்னமோ பெரிய பிரச்சனை டாஸ்மாக் விஷயத்துலயும் இருக்கு, அவரோட பர்சனல் கேஸ்லயுமே இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றது பொதுவா வந்து டிஎம்கேல எப்படின்னா வந்து நீ உன் பிரச்சனையை சமாளிச்சுக்கிட்டு வாப்பா, நாங்க அது கட்சி உனக்கு இடம் இருக்கும், ஆனா நீ தான் உன் பிரச்சனையை சமாளிக்கணுன்றதான் அவங்க ஸ்டாண்டா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன மாதிரி எம்எல்ஏவா தான் ரீட்டைன் ஆயிட்டு, ஏன்னா ஜெயிலுக்கு போனாருன்னா அவர் லைஃப் அதோட முடிஞ்சிடும் திருப்பி. ஏன்னா வந்து இந்த அவரோட கேஸ் என்ன அப்படின்னா, போக்கு ஏடிஎம்கே பீரியட்ல போக்குவரத்து துறையில இருக்கும்போது நிறைய பேர்கிட்ட காசு வாங்கிட்டு போஸ்டிங் போறது. இப்போ அத்தனை பேருமே வந்து கேஸ்குள்ள வராங்க. இப்போ அத்தனை பேருக்கும் போய் அவங்க விசாரணை நடத்தி எல்லாருமே ஸ்டே இது கொண்டு வந்து அது பெரிய ப்ராசஸ். அவ்வளோ நாளைக்கு அவர் ஜெயில இருப்பாரான்னு அதை அதை காட்டி தான் அவர் வெளியவே பெயிலே கொடுத்தாங்க. திருப்பி அந்த உள்ள போனார்னா எத்தனை வருஷம் அவர் உள்ள இருப்பாருன்றதே தெரியாது. ஸோ அவர் விரும்ப மாட்டார் அதை. வேற ஏதாவது கட்சியில போஸ்டிங் ஸ்ட்ராங்கா போறதுக்கான வழி இருக்கு.
நம்ம இதுக்கு முன்னாடி பேசின விஷயம் இங்க ஏதோ ஒரு வகையில கனெக்ட் ஆகுதுன்னு தோணுது. ஏன்னா இப்போ கொங்கு மண்டலத்துக்கு விஜய் போறாரு.
ம்
அங்க போகும்போது அந்த பகுதியை சேர்ந்த ஒரு அமைச்சர், அவர் மீது ஒரு வழக்கு, நீதிமன்றம் இவ்வளவு கேள்விகள் எழுப்பியிருக்கு.
ம் ம்
அது குறித்து விஜய் பேசுவாரா அப்படின்றது ஒரு கேள்வி.
ம்
இன்னொன்னு, இன்னொரு அமைச்சர் பேரும் அதிகமா விவாதிக்கப்படுது. நிறைய கட்சிகள் வந்து அவருக்கு எதிராக போராட்டம் எல்லாம் நடத்தியிருக்காங்க.
நடத்துறாங்க.
பெண்களுடைய ஆதரவு எனக்கு மிகப்பெரிய அளவுல இருக்குன்னு சொல்ற தவெக விஜய் இதுவரையும் அவரை கண்டித்து ஒரு வார்த்தை பேசல, அவரை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணல.
ம் ம் ம்
அவருடைய அந்த கொச்சையான பேச்சை கடந்து போறதுன்றது என்ன வகையான ஒரு அரசியல்?
இல்ல, இது கடந்து போக முடியாத விஷயம் இந்த உல இன்னைக்கு இருக்கிற ஸ்டாண்ட்ல. ஏன்னா வந்து நம்ம கிட்ட மொபைல் இருக்கு, அவர் பேசுறத ஒரு நூறு தடவை நம்ம பாக்குறோம், பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் அமையுது. நாலு ரீல் தள்ளா ஒரு ரீல் அது வந்துருது. ஆனா இவரு இன்னைக்கு நேரத்து இப்படி பேசலன்றத நம்ம பார்க்கணும். அவர் ரொம்ப வருஷமா திமுகல இருக்காரு. அவங்க வந்து they were built for that. மேடையில இந்த மாதிரி பேச பேசுறதுக்காகவே அவங்களெல்லாம் தயார்படுத்தப்பட்டவங்க அவங்கெல்லாம். இவர் இவரோட இதுவே மேக்கே அப்படிதான், பொன்முடி அவரோட மேக்கே அப்படிதான். இப்ப இவர பொன்முடி வந்து இதை ஒரு செஞ்சதை ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்களான்னு கேட்டா வந்து விஷ் அவர் அப்படி பேசக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னு தெரியாதவங்க தான் ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. அவர் பேசக்கூடிய ஆள் தான் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா பேசுறது சரியா தப்பானா அது கண்டிப்பா தப்பு. அது எல்லாருமே யாருக்குமே அந்த மாற்று கருத்து இருக்காது. இப்ப விஜய் வந்து அந்த விஷயத்துல ஏன் அறிக்கை கொடுக்கல அப்படின்னு விஜய் பாக்குறார், இல்ல சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனிச்ச கூர்ந்து கவனிக்கிறார். இந்த விஷயம் அவருக்கு நடக்க நடந்திருக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்ச தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்திலேயே அவர் வந்து அதை பெரிய இஷ்யூவா ஆகும், மக்கள் கிட்ட இருந்து அந்த வரவேற்பு வரும்னு எதிர்பார்த்தாரு. அண்ணாமலை வந்து அதை காமெடி பண்ணிட்டு போயிட்டாரு. பட் இருந்தாலும் அதுக்கப்புறமும் he tried try to do something, அதுல ஒரு ஒரு முயற்சி பண்ணணும்னு பார்த்தாரு. பட் மக்கள் கிட்ட இருந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் ப்ராப்பரா வரல. அவரோட கவனத்தை வந்து எப்படி இருந்தாலும் அதை அந்த விஷயத்துல வந்து கண்டிக்கணும் அப்படின்னு எல்லாம் கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுக்குதுன்னு பார்த்துட்டு கூட அவர் தேவைப்பட்டா அப்புறம் ஃபியூச்சர்ல கேஸ் போடலாம்னு சொல்லிட்டு அதை சைலண்டா வச்சிருவார். அந்த நேரத்துல இந்த விஷயம் நடக்கும்போது அவர் வகுப்பு சட்ட விஷயங்கள்ல வந்து அதிகமான கவனம் செலுத்தியிருந்தார். இப்போ அதுல அதை நீர்த்து போயிடக்கூடாதுன்றதுனால இதுல கவனம் செலுத்தாம இருந்திருப்பார் எனக்கு தெரிஞ்சு. பட் ஆனா இந்த விஷயம் இதோட முடிய போறது இல்லை. இப்போ அவர் மேல அவருக்கும் வந்து பதில் சொல்ல கேஸ் போட்டிருக்கா என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் விஷயங்கள் கோர்ட் தலை தானா தலையிட்டு இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அது ப்ரொசீடிங் நடக்க போகுது. அது அது இதோட விட மாட்டாருன்றது என் பார்வை.
பொதுவா விஜய் வந்து திமுக பிஜேபி வந்து மறைமுக கூட்டணி, கள்ள கூட்டணி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு.
ம் ஆமா.
எதனாலனா சில விஷயங்கள்ல இவங்க வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு.
ம்
இப்ப திமுக அமைச்சர் ஒருத்தர் பேசும்போது விஜய் அமைதியா இருக்காருன்னா அப்ப தி டிவிகேவும் டிஎம்கேவும் அதே மாதிரி ஒரு மறைமுக கூட்டணியா, டிஎம்கேவோட பி டீம் இவருன்ற கேள்வி வராதா?
ம் ம் அப்ப எல்லா விஷயத்துக்கும் நம்ம பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்ப எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்ம வந்து இல்ல நீங்க நான் நான் இப்படி கேட்கறேன் நான் இப்படி கேட்கறேன் இல்ல நான் இப்படி கேட்கறேன்.
அவர் அரசியல் கட்சி தலைவர்ன்றதால எதிர்பார்க்கிறோம். நம்ம அஜித் கிட்டயும் சிவகார்த்திகேயன் கிட்டயும் நம்ம போய் கேட்கல.
ஆஹ் நான் வந்து அவரு ஏன் பதில் சொல்ல நீங்க கேக்குறீங்க, ஏன் வந்து ஒரு ட்வீட் கூட போடல நீங்க கேக்குறீங்க. தினசரி நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் அவர் கருத்து தெரிவிக்கிறார்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஆனா இப்ப தெரிவிக்கிறது இல்லைன்னு நானே சொல்றேன். தினசரி நடக்க நடந்துதான் இருக்கு விஷயங்கள், அது எல்லாத்துக்கும் அவர் கருத்து தெரிவிக்கிறது இல்லைன்னு நானே சொல்றேன். அவரு ஒரு சில விஷயங்களை கையில் எடுக்கிறாரு. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனை இருக்கு, இதை நம்ம சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை நோக்கி பயணிக்கிறார். அவர் தீர்வை நோக்கி போறாருன்றது என் பார்வை. அது சரியா இருக்குன்னு நான் நம்புறேன், அது தப்பே கிடையாதுன்னு நான் நம்புறேன். இப்போ வந்து இவர் பொன்முடியை வந்து விஜய் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டு கண்டிச்சுட்டா எல்லாமே சரியா போயிடுமா அப்படின்னு கேட்டா அவரோட எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா இல்லை? ஏன்னா வந்து அவர் தெரிவிக்கக்கூடிய ஆளுன்றது நமக்கு தெரியும். அதனாலதான் நம்ம கேள்வியே வருது.
இப்போ பரந்தூர்ல கூட ஆயிரம் நாள் போராட்டம் நடக்குது, கம்ப்ளீட் ஆன உடனே ஒரு ட்வீட் போடுறாரு.
ம் ம்
இப்ப அந்த ஒரு ட்வீட்டால எல்லாம் மாறிட போறது இல்லை.
இல்ல அது அதுல என்ன அதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, is working on it in background அப்படின்றது அவர் சொல்ல வர்றாரு.
நான் உங்களோட நிக்கிறேன்னு அவர் சொல்றாருல.
இந்த பரந்தூர்ல நில அகரிப்பு அந்த விஷயங்கள் வந்து சூட பா சூட பிடிக்கும் போது அதுக்கான ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் வெளியே வரும். அது மக்கள் வந்து அதை போராடிட்டு இருக்காங்க, நீங்க மனசு விட்டுறாதீங்க, அதுக்கான வேலையை நான் பேக் எண்ட்ல பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னா அவர் சொல்லாம சொல்றாரு. சூசகமா நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு அவர் சொல்லல, நான் இருக்கிறேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் மறுபடியும் சொல்றேன், பொன்முடியோட விஷயம் இன்னைக்கு நேத்து அவர் பேசல. இப்ப இவரு விஜய் அவர் வந்து ஒரு ட்வீட் போறதுனால எல்லாமே மாறிடுமான்னு கேட்டா கிடையாது. அதே சமயம் அவர் கண்டிக்காம விட போறதும் கிடையாது. கண்டிப்பா அதுக்கான நேரம் வரும், அப்ப கண்டிப்பா அதுக்கான எதிர்ப்பு தெரிவிப்பாரு. அது இன்னும் தீவிரமா எடுத்துட்டு போவார். நான் வந்து அவர் வந்து சும்மா சொல்லிட்டு போற ஆளா பார்க்கல. ஏன்னா இது வரைக்கும் நான் கவனிச்சதுல அவர் வந்து ஒரு விஷயம் எடுத்தாருன்னா அதுக்கான சொல்யூஷன் நோக்கி தான் போறாரு. இவர் விஜய் அவர் வந்து இந்த இவங்கள வெங்கவேல நடந்த விஷயத்த அவங்கள அங்க போக முடியாதுன்றனால அங்க இருக்கவங்கள கூப்பிட்டு வச்சு பேசினதுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்குது. கட கட கடன்னு கேஸை க்ளோஸ் பண்ணதுக்காக நிறைய வேலைகள் பார்க்குது. இங்கேயும் அதே மாதிரி தான், பரந்தூர் தான் அதே மாதிரி தான் விஷயம். வகுப்பு சட்டத்துக்கும் சரி, அவரு பசங்க எல்லாருமே மாவட்டந்தோறும் போராட ஆரம்பிக்கிறோன்னே திமுக என்னடா நம்ம ஓட் பேங்க்ல கை வைக்கிறோம். இவர் ஓட் பேங்க் கைய பிளான் பண்ணியிருந்தார் அப்படின்னா இன்னத்துக்கு அதை பப்ளிசைஸ் பண்ணியிருக்க விதமே வேற மாதிரி இருக்கும். இந்த வெற்றி திமுகக்கு வந்திருந்திருந்தா அதோட பப்ளிசைஸ் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும். இவர் பப்ளிசைஸ் பண்ணல. ஆனா நியாயத்துக்கு எல்லா கிரெடிட்ஸ்க்கும் ஏன் இந்தியா ஃபுல்லா இருக்க எல்லா முஸ்லிம்களும் அந்த வகுப்பு சட்டம் டெம்பரரியாவது தடப்பட்டிருக்குன்றதுக்கு thank பண்ணோம் யாரையா ஒருத்தர் அப்படின்னா விஜய்க்கு தான் thank பண்ணணும்.
பல்வேறு அமைப்புகள் இருக்காங்க, விஜய் மட்டும் அதுல மனுதாரர் கிடையாது.
இல்ல பல்வேறு நிறைய பேர் கேஸ் போட்டிருக்காங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இவர் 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 போட்டிருக்க கேஸ்ல என்ன மாதிரி டிராஃப்ட் ரெடி பண்ணாங்க, அது யார் வச்சு ரெடி பண்ணாங்கன்றதுலாம் இருக்கு. நான் அதுலயும் நான் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அந்த முயற்சி எடுத்து ஒரு பெரிய பெரிய வக்கீல் பெரிய பெரிய வக்கீல் இல்ல
இல்ல, அவர் முயற்சி எடுத்ததுல யாருக்கும் மாற்று கருத்து இல்ல. பட் அவர் தான் இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் அப்படின்னு அந்த ஒரு இதுல முடியுமா?
இல்ல நான் அதுதான் சொல்றேன், அந்த மாதிரி பிராண்டிங் அவர் பண்ணிக்கலன்ற.
பண்ண முடியாதுங்கிற அந்த ஒரு விஷயத்துல எப்படி பண்ணிட முடியும்?
நான் என்ன கேட்கிறேன், இந்த விக்டரி டிஎம்கே பண்ணி எடுத்து டிஎம்கே கிடைச்சிருந்தா டிஎம்கே என்ன பண்ணிருக்கு? நாங்க தான் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்குமா? செஞ்சிருக்காரு.
அவங்க கடந்த கால உதாரணங்களை சொல்லுவாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்டு அமல்படுத்தப்பட்ட போது நாட்டிலேயே முதல் முறையா ஒரு போராட்டம் நடக்குது.
ம்
அதுல உதயநிதி ஸ்டாலின் களமிறங்கி நிக்கிறாரு அந்த சட்டத்துக்கு எதிராக.
ம் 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 ம்
அப்படி பண்ணிருக்கவங்க கிளைம் பண்ணாலும் அதுக்கு ஏத்துப்பாங்க மக்கள்.
இல்ல இது
நீங்க இந்த ஒரு வழக்கு போட்டுட்டு நான் தான் அப்படின்னா எப்படி ஏத்துப்பாங்க?
அப்போ வழக்குன்றது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா?
ஒரு வழக்கை வச்சு தீர்மானிக்க மாட்டாங்க. மக்களுடைய பார்வையில இவங்க வந்து என்னோட எப்போதும் நிக்கிறாங்களா?
இல்ல நான் என்ன சொல்றேன், அந்த அந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, எடுத்து அதுக்கு இப்போ நான் என்ன கேக்குறேன், இப்போ இவர் விஷயத்துக்கு செந்தில் பாலாஜி விஷயத்துக்கு எவ்வளவு பெரிய வக்கீல செலவு பண்ணி போடுறாங்க, இதே அளவு செலவு பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய டீமே இறக்குனாங்க அதே வகுப்பு கேஸுக்கு கிடையாது. அங்கதான் சொல்றேன் வித்தியாசம் இவங்களுக்கு. இப்போ நீங்க இந்த விஷயம் எடுத்தனால அந்த பாயிண்ட் வைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து அந்த ஆளுநருக்கு எதிர்க்கான விஷயங்கள்லாம் வந்தது. அதுல வந்து பெரிய விக்டரி கிடைச்சிச்சு எங்களுக்குன்னு சொல்லி பெரிய மார்பு தட்டினாங்க. ஒரு பத்து தீர்மானங்களுக்கு நான் கிளியரன்ஸ் கிடைச்சிச்சுன்றது பாயிண்ட். இத்தனை வருஷம் இதுல வெறும் ஒரு பத்தே தீர்மானம் தான் நிப்பாட்டி வச்சாங்களா? எவ்வளோ தீர்மானம் நிப்பாட்டி வச்சிருந்திருப்பாங்க. அதுல பத்து தான் இவங்க போய் ஃபைல் பண்ணாங்களா? நம்ம ஏன் கேக் இல்ல இல் ஆளுநர் அதிகாரம் இல்ல இல்ல நான் எனக்கு மாற்று கருத்து இல்ல, எனக்கு அந்த தீர்ப்புல மாற்று கருத்து கிடையாது.
இல்ல பிரச்சனை அது இல்ல இல்ல ஆளுநருடைய அதிகாரம் என்னன்றதை நீதி உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கு. ஒரு மாநில சுயாட்சிக்கான வெற்றி இது.
என் பாயிண்ட் என்னன்னா, கே எல்லாரும் யோசிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, வெறும் ஒரு பத்து தீர்மானங்களுக்கு மட்டும்தான் கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு. பத்து தீர்மானங்கள் இவங்க சப்மிட் பண்ணிருக்காங்கன்றது என் பாயிண்ட். தினம் தினம் ஏதாவது தீர்மானம் ஏத்திட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் சும்மா வெட்டி கேத்துறீங்களா?
இல்ல மசோதாக்கள் வந்து எதெல்லாம் நிலுவையில இருந்துச்சோ அந்த மசோதாக்களுக்கு கொடுத்திருக்காங்க.
மசோதா எதுக்கு ஏத்துறீங்க? அன்னைக்கு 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 உங்களுக்கு அரசியலுக்கு ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். நீங்க சும்மா ஒண்ணு போற போக்குல வந்து அசம்பிளி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வரி பணங்க கட்டி ஒரு அரசாங்கம் நடத்தின்னு இருப்போம். அதுல வந்து மக்கள் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுல வந்து நீங்க வந்து சும்மா வெட்டிக்காக ஒரு மசோதா ஏத்துவீங்க. அது ஆளுநர்கிட்ட போ அவர் ஒத்துக்க மாட்டாரு.
எது வெட்டி மசோதா? நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எது?
நீங்க இல்ல வெட்டியா நீங்க நீங்க ப்ரிஃபர் பண்றீங்கன்ற நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாத்தையுமே அவர் எவ்வளவு நான் என்ன நான் ஒரே பாயிண்ட் கேட்கிறேன், எத்தனை மசோதா நிப்பாட்டி வச்சிருந்திருப்பாங்க இது வரைக்கும்?
இல்ல அதுல எது வெட்டியான மசோதான்னு கேக்குறேன். எல்லாம் மக்கள் பிரச்சனை சார்ந்தது.
எத்தனை மசோதா இவங்க ஏத்திருப்பாங்க? எத்தனை மசோதா ஆளுநர்கிட்ட போய் நின்றுருக்கும்?
அப்ப யாரோட தப்பு? அது திமுகவோட தப்புங்கிறீங்களா?
கண்டிப்பா திமுக தப்பு.
ஆளுநர் மேல தப்பு இல்ல.
ஆளுநர் எல்லாத்தையும் நிப்பாட்டுறாரு. ஆளுநர் தேவையில்லாத ஆணி, ஆளுநர் தேவையில்லாத ஆணி, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
அவரை தான் போய் நீங்க சந்திச்சீங்க. யார் மேல அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில யார் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணுமோ, துணைவேந்தர் நியமனங்களை துரிதப்படுத்திருக்கணுமோ
ஆஹ் இப்போ அன்னைக்கு அன்னைக்கு டேட்டுக்கு யார் வேந்தர்? அன்னைக்கு டேட்டுக்கு யார் வேந்தர்?
அவர்கிட்ட போய் கொடுத்ததுனாலதான் சரியாயிருச்சா இப்ப பிரச்சனை?
அவர் அது ஒரு முயற்சியா இல்லையா? அது ஒரு முயற்சியா இல்லையா?
ஆளுநர் தான் இங்க எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையா இருக்காரு. பல்கலைக்கழகங்கள் எப்படி செயல்படணும்ன்றத ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறது அவர் தான்.
ஆளுநர் வந்து உம்
மாநில சுயாட்சியில தலையிடுறாரு.
ஆனா அதுல செஞ்சவங்க, அதுல இன்வால்வ் ஆனவங்க ஆளுநருக்கு சொந்தக்காரங்களா?
அந்த பிரச்சனைக்கு இன்வால்வ் ஆனவங்க ஆளுநருக்கு சொந்தக்காரங்க. நீங்க யார்கிட்ட போய் மனு கொடுப்பீங்க? பிரச்சனை பண்றவங்ககிட்டே போய் எப்பா நீ ஏதாவது பார்த்து பண்ணுப்பான்னு சொல்லி உங்ககிட்ட மனு கொடுப்பீங்க. நான் முதல்வன் திட்டம் நல்ல திட்டம், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுல வந்து இத்தனை பசங்க படிச்சாங்க, அதுல டூ பை தேர்ட் கிளியர் பண்ணியிருக்காங்க, பாராட்டுகள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவங்களுக்கு நீங்க எவ்வளவு படிப்பு செலவு பண்ணியிருப்பீங்க? ஆனா அந்த திட்டத்துக்கு ஒரு விளம்பரம் பண்ணீங்க பாத்தீங்களா, அதை எவ்வளவு பண்ணியிருப்பீங்க? நான் வந்து ஒரு லேமேனா தான் பாக்குறேன். எனக்கு வேல்யூ எக்ஸாக்டா நான் உங்க இங்க பிரசன்ட் பண்ணல, ஆனா நான் லேமேனா சொல்றேன் அது அதிகம்ன்ற. அந்த திட்டத்துக்கு நீங்க வெளியே பண்ண விளம்பரம் அதிகம். அந்த திட்டத்துல பயனாளிகளுக்கு பயனாளிகளுக்கு அந்த விஷயத்த நீங்க எடுத்து பயனாளிகளுக்கு தேவையான விஷயம் மட்டும் கொடுத்து அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த திட்டத்துல இவ்வளவு பண்ணியிருக்கிறோம், இதுல இவ்வளவு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு வெளியே சொல்றது வேற.
யார் பயனடைய போறாங்க?
திட்டம் ஆரம்பிச்சு இனிஷியேட் பண்ணும்போது ஒரு பிராண்டிங் பண்ணாங்க இல்லையா அரசாங்கத்தோட காசுல, அந்த காசை இங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலான்ற, எதுக்கு அந்த திட்டத்துல பயன் பயனாளர் இருக்காங்க இல்லையா அவங்க மேல இன்வெஸ்ட் பண்ணிக்கலான்ற.
இல்ல, அன்னைக்கு பண்ண விளம்பரம், அதுல பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் யூபிஎஸ்சில ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க.
ஐயோ அந்த விளம்பரத்துக்கு அது பயனாளிகளுக்கு சம்மந்தமே இல்லைன்றதான் என் பாயிண்ட்.
எப்படி அந்த ஸ்கீம் இருக்கிறது எப்படி தெரியும்? அப்புறம்?
ஐயா இது கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் நடத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, ஓகேங்களா. இப்ப யூபிஎஸ்சி படிக்கிற யார ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே வந்து அதுக்கான தேர்வுகள் விஷயங்கள்ல ஃபாலோ பண்ணுவாங்க, ஓகேங்களா. அதுக்கான விஷயங்கள் எங்க கோர்ஸ் ஃப்ரீ கோர்ஸ் கிடைக்குது, ஏதாவது WhatsApp குரூப் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணா அந்த புக்ஸ் கிடைக்குமா கண்டென்ட் கிடைக்குமான்னு they will keep on searching. அதுதான் அவங்க வேலையே, ஓகேங்களா. அவங்களுக்கு இதை எத்தனை போய் சேர்க்கறது ரொம்ப ஈஸி. இந்த திட்டத்தோட மெஜாரிட்டியான பணம், அந்த திட்டத்துக்கு ஒதுக்குன மெஜாரிட்டி ஆஃப் பணம் அந்த திட்டத்துக்கு செலவாகணும்னு நான் சொல்றேன். என் பார்வையில அந்த திட்டத்துல ஒரு நூத்தம்பது பேர் படிச்சிருக்காங்கன்னா அந்த நூத்தம்பது பேருக்கு நீங்க என்ன செலவு பண்ணீங்களோ அதை விட அதிகமா விளம்பரத்துக்கு பண்ணிருக்கீங்கன்றது என் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை நான் கருத்தா வைக்கிறேன். நான் உங்க டேட்டாவா பேசணும்னாலும் நம்ம டேட்டாவா பேசுவோம். நீங்க விளம்பரத்துக்கு பிராண்டிங்க்கு நீங்க நிறைய விளம்பர மாடல் விளம்பர மாடல் தான் பண்றோம். அதுதான் நான் திருப்பி சொல்ல வரேன். நீங்க விளம்பரத்துக்கு நிறைய செலவு பண்றீங்க, அந்த காசை திட்டத்துக்கு செலவு பண்ணுங்க அப்படின்றது என் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை தயவுசெய்து செய்யுங்கன்னு தான் கேட்கிறோம். இப்போ நம்ம கே பேக் டு ஃபார்ம் கேஸுக்கு வருவோம். இவங்களுக்கு இந்த ரெண்டு கேஸ் மட்டும் இல்லை, பொன்முடியோட கேஸும் செந்தில் பாலாஜி கேஸு டாஸ்மாக் மட்டும் இல்லை, இவரது துரைமுருகனோட பழைய கேஸ ஜெயலலிதா பீரியட்ல போட்ட கேஸ் திருப்பி தோண்டி எடுத்து அதை ஒரு ஆறு மாசத்துல ஒரு இது பண்ண சொல்லி வந்திருக்கு. இப்போ அது மறுபடியும் அமைங்கி போகுமா இல்லை நடக்குமான்றது தெரியல, நாலு நாள் போவதுதான் தெரியும். இது இல்லாமல் நம்ம அந்த கனிம வளங்கள் பத்தியான விஷயங்களை வந்து அப்படியே மறந்துட்டோம். அது என்ன நடக்குது, கனிம வள கொள்ளைகள் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இது எல்லாமே சேர்ந்து திமுகவுக்கு எப்படி நெருக்கடி கொடுக்க போகுது வருங்காலங்கள்ல அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப அமைச்சரவை மாற்றங்கள் இருக்குன்ற மாதிரி பேச்சு அடிபட்டு இருந்தாலும் செந்தில் பாலாஜியோட பேர் தான் மெயினா இருக்கும் அப்படின்னா செந்தில் பாலாஜியும் பொன்முடியோட பேர் இருக்கும்னு ஆஹ் சொல்றாங்க. அதை தாண்டி பிடிஆருக்கு என்ன மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறாங்களா இல்ல மறுபடியும் அவரை இப்ப பேசின பேச்சுக்கு ஓரங்கட்டி வைக்க போறாங்களா என்ன அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக ஸ்டாலினோட ஸ்டைலே சொல்லணும் அப்படின்னா திமுகக்கு ஒரு நெருக்கடியான காலம். இவங்களால இதை சஸ்டெயின் பண்ணி எப்படி தேர்தலை சந்திக்க போறாங்க, ஏன்னா இப்பதான் அவங்களுக்கு ஹீட் தெரிய ஆரம்பிக்குது.